வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே வரவிருக்கும் குரோதி தமிழ் வருஷத்தில் சித்திரை மாதத்தில் நிகழவிருக்கும் நவக்கிரகத்திலேயே நூறு சதவிகிதம் சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய பிராமணம் அந்தணர் ப்ரகஸ்பதி கிரகம் குரு பகவான் இந்த குரு பெயர்ச்சி, அதாவது இந்த குரு பகவான் வந்து என்ன பண்ணுறாருன்னா மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஒரு வருட காலம் ரிஷபராசியில் இருப்பார். அதனுடைய பலாபலன்கள் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் என்பதை பற்றி நமது சேனலிலே மிகவும் விளக்கமாக பதிவிடப்பட்டு வருகின்றோம். இதுவரை மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் ஆகிய நான்கு ராசிக்கு மெய்யன்பர்களுக்கு பதிவிட்டுள்ளோம். இன்றைய தினம் சிம்மராசி மெய்யன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது எப்படி இருக்கும் என்பதை பற்றி முழு விளக்கமாக சொல்ல இருக்கின்றோம். ஆகவே சிம்மராசி மெய்யன்பர்கள் அனைவருமே இந்த குரு பெயர்ச்சி பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து நவக்கிரகத்திலேயே மிகவும் நூறு சதவிகிதம் சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய ப்ரகஸ்பதி கிரகம் குரு பகவானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமானது அனைவருக்கும் கிடைக்கப்பெற்று அவருடைய ஆசியையும் கிடைக்கப்பெற்று தாங்கள் அனைவரும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. அன்றைய தினம் இருபத்தி எட்டு நாழிகை இருபத்தி இரண்டு வினாடிக்கு, அதாவது மாலை சரியாக ஐந்து மணி இருபது நிமிடத்திற்கு நவக்கிரகத்திலேயே நூறு சதவிகிதம் சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய பிராமணன் அந்தணன் பிருகஸ்பதி கிரகம், அதாவது குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இவர் ரிஷபராசியிலே கோடி வருடம் முழுவதும் இருந்து விசுவாவசு தமிழ் வருஷம் சித்திரை மாதம் வரை அங்கே தான் இருப்பார். அதனால் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் என்ன பலன், அவர் ரிஷபராசியில் நின்றதன் பலன் என்ன, அதை தான் சொல்லி வரோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் சிம்மராசி மையங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது எப்படி இருக்கும்? அதாவது குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை ச மாலை ஐந்து மணி இருபது நிமிடம் முதல் விசுவாவசு வருஷம் சித்திரை மாதம் வரை இந்த சிம்மராசி மெய்யன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சிம்மராசிக்கு இவர் வந்து நட்பு கிரகம்தான். சிம்மராசி குரு பகவானுக்கு நட்பு, அவர் அந்த வீட்டுக்கே நட்பாக இருப்பார். அதே சமயம் இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களானது மகா நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், பூர்வபல்குனி நட்சத்திரம் பூர்வ நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், உத்தரபல்குனி நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் முதல் பாதம் மட்டும் அடங்கும். அப்போ இந்த மகா நட்சத்திரத்துக்கு அதிபதியானவர் யார்? கேது. இந்த கேது வந்து இந்த குரு பகவான் அவரோட சேர்ந்திருந்தாலோ அல்லது அவருடைய நட்சத்திரத்தில் இருந்தாலோ பிரம்மகத்தி தோஷம், அவருடைய பார்வைப்பட்டாலும்.
அதே சமயம் பூர்வ பல்குனி நட்சத்திரம், அதற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் பிருகஸ்பதிக்கிற குரு பகவானுக்கு சத்ரு கிரகம். அடுத்ததாக உத்தர பல்குனி நட்சத்திரம், உத்தர நட்சத்திரத்தை அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான், இவர் மித்ரு கிரகம். மித்ருனாக்க நண்பன், முதல் பாதம் மட்டும். அப்போ மகா நட்சத்திரம் நான்கு பாதங்கள், பூர்வபுலி நட்சத்திரம் நான்கு பாதங்கள், உத்தரபுலி நட்சத்திரம் முதல் பாதத்தில், உத்தர நட்சத்திரத்தில் முதல் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருக்குமே இதுவரை உங்களது ராசியிலிருந்து மேஷராசி, அதாவது பாக்யஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்களது ராசியை பார்த்து கொண்டிருந்த குரு பகவான் குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை என்ற மாலை ஐந்து மணி இருபது நிமிடத்திற்கு உங்களது பாக்யஸ்தானத்திலிருந்து பத்தாம் இடமாக இருக்கக்கூடிய தொழில் ஸ்தானத்திற்கு வருகிறார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இதுவரை பாக்கியஸ்தானத்தில் இருந்தவர் தொழில் ஸ்தானத்துக்கு வரார். ஆனால் பொதுவாகவே அதன் நவகிரகங்களில் எந்த கிரகங்களாக இருந்தாலும் சரி, சுபகிரகமா அசுபகிரகமா எந்த கிரகங்களாக இருந்தாலும் சரி, பத்தாம் இடம் அப்படிங்கிறது பொதுவாக எல்லாருமே சொல்கிறது எந்த கிரகங்கள் உட்காந்தாலும் பரலோகம் போகணும் அப்படின்னுட்டு ஒரு ஜோதிட விதியில் ஒன்றத்தை வந்து போட்டிருக்கா. ஆனால் நாம் வந்து இந்த சிம்மராசி மெய்யன்பர்கள் அப்புறம் அவர்கள் மட்டுமல்ல, எல்லாருமே சரி, பிறந்தவர்களுடைய ஜாதகத்திலே பத்தாம் இடமாக இருக்கக்கூடிய தொழில் ஸ்தானம் எப்படி இருக்கிறது, வலுவாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துக்கணும் முதல்ல. அது வலுவாக இருந்ததுன்னா இப்போ இவர் பத்தாம் இடத்துக்கு வரும்பொழுது உங்களுக்கு வந்து எதுவுமே செய்ய முடியாது. ஏன்னா இதெல்லாம் விருந்தாளிகள். எப்பவுமே எந்த ஒரு மனிதனுக்குமே, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், மனித பிறவிகளாக ஜனனம் எடுத்த அனைவருக்குமே தாங்கள் ஜனனம் எடுத்த அடுத்த நொடி முதல் உங்களது ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறதோ அதுதான் ஒவ்வொரு மனிதனுக்கும் மரணம் வரையில் பேசும்.
இடையில் வரும் இந்த பெயர்ச்சிகளெல்லாம் சும்மா வந்து விருந்தாளி வந்துட்டு போகிற மாதிரி, நம்ம வீட்டுக்கு விருந்தாளிகள் வந்துட்டு போகிற மாதிரி சந்தோஷத்தை கொடுத்துட்டும் போவா, கஷ்டத்தை கொடுத்துட்டும் போயிடுவா. ஆனால் ஜனன காலத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறதோ அது நமக்கு ஐம்பது சதவிகிதம் வேலை செய்யும். எப்பவுமே அது ஐம்பது சதவீதம் கண்டிப்பாக வேலை செய்யும். இந்த இடை இடையில வரக்கூடியது வந்து இருபத்தஞ்சி சதவிகிதம். அந்த சமயத்தில் நமக்கு நடக்கக்கூடிய தசா புத்தியை பொறுத்து அது ஒரு இருபத்தஞ்சி சதவிகிதம் வேலை செய்யும். இதுதான் விஷயம். சரி, இந்த சிம்மராசி மெய்யன்பருக்கு மெய்யன்பர்களுக்கு இந்த குரு பகவான் ரிஷபராசியிலே ஒரு வருட காலம் அமர்ந்து கொண்டு உங்களுக்கு தொழில் முன்னேற்றத்தை கொடுப்பாரா மாட்டாரா? ஏன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்து சனி, ஏழாம் பார்வையாக சனியானது உங்களுக்கு நடந்துட்டுருக்கு. பல தொல்லைகள். அந்த தொல்லைகள்லேருந்து நாங்கள் வந்து விடுபடுவோமா? ஏன்னா குருங்கிறவர் வந்து ரொம்பவும் நல்ல ஒரு செயலை செய்யக்கூடியவர். உங்களுடைய ராசியானது இந்த குருபகவான் அமரப்போகும் இடத்திலிருந்து உங்களுடைய ராசி நான்காம் இடத்தில் இருப்பதால் நான்காம் இடம் என்பது மாத்திருஸ்தானம். உங்களது சிம்மராசி மெய்யன்பர்களின் தாயார் அவர்களுடைய உடல்நிலையில் மிக மிக ஆழமான உடல்நிலையில் கவனத்தை செலுத்துங்கள். ஒரு சில பேருக்கு உங்கள் தாயார் வயசாகிட்டு இருந்திருந்ததுன்னா, வயசானவாளாக இருந்தால் அவளுக்கு நீங்கள் கர்மா பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். ஏன்னா சனி வேற பார்த்துட்டு இருக்கார். ஆனால் இதே குரு பகவான் உங்களது சிம்மராசி மெய்யன்பர்களுக்கு இரண்டாம் இடமாக இருக்கக்கூடிய கன்னியா ராசியை தனஸ்தானத்தை தனது ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களது பூர்வ புண்ணியஸ்தானமாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசியை, ஐந்தாம் இடமாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசியை நான்காம் இடமாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசியை இவர் என்ன பண்றார்? மாத்ருஸ்தானத்தை, உங்களுக்கு நான்காம் இடம் மாத்ருஸ்தானம். ஆனால் அந்த விருச்சிக ராசி இவருக்கு பகை. தன்னுடைய ஏழாம் பார்வையாக சமசப்தம பார்வையாக பார்க்கிறார். அதுவும் உங்களுக்கு லாபத்தை ஈட்டும். இதே சிம்மராசி மெய்யன்பர்களுக்கு ஆறாம் இடமாக இருக்கக்கூடிய மகர ராசியை இந்த குரு பகவான் ரிஷபராசியில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். தனது ஒன்பதாம் பார்வையை அங்க செலுத்துறார். உங்களுக்கு ஆறாம் இடம், ஆனால் அவர் உட்கார்ந்த இடத்துக்கு ஒன்பதாம் இடம் மகர ராசி. அதை தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். அப்ப ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கஷ்டங்களும் நிவர்த்தி ஆகுது உங்களுக்கு. இதைத்தான் பார்த்துட்டு போகணும். அதாவது ரெண்டாம் இடமாக இருக்கக்கூடிய தனஸ்தானத்தை ஐந்தாம் பார்வையாகவும், நான்காம் இடமாக இருக்கக்கூடிய மாத்திருஸ்தானத்தை ஏழாம் பார்வையாகவும், ஆறாம் இடமாக இருக்கக்கூடிய உங்களுக்கு ம மகர ராசி அந்த இடத்தை வந்து தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாகவும் பார்ப்பதால் வரவு உண்டு, செலவும் உண்டு. தொழிலில் அபிவிருத்தி தாராளமாக இருக்கும். வேற ஒரு தொழில், இந்த தொழிலில் வந்து சரியில்லை அப்படின்னுட்டு வேற ஒரு தொழிலை புதுசாக ஆரம்பிச்சேன்னா ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்கும் சிம்மராசி மெய்யன்பர்களுக்கு. ஆனால் இவை அனைத்தும் நடக்குமா? நீங்கள் சொல்லிட்டே, ஆனால் நான் கஷ்டப்படுறது எனக்கு தானே தெரியறது. எல்லா ஜோசியாலும் பிரமாதமாக இருக்க பிரமாதமாக இருக்க பிரமாதமாக இருக்குன்னு சொல்கிறேன், நான் கஷ்டப்படுறது எனக்கு தானே தெரியறது அப்படின்னா காரணம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு பெயர்ச்சியுமே முதல்ல சொல்லிட்டு அவங்கெல்லாம் வந்து விருந்தாளிகள்னு. நமது ஜனன காலத்திலே இந்த குரு பகவானாகப்பட்டவர் இவருக்கு மித்ரு கிரகங்களாக இருக்கக்கூடிய சூரியன், சந்திரன், அங்காரகன், செவ்வாய் இவர்களுடைய நட்சத்திரத்திலோ அல்லது இவர்களுடன் சேர்ந்தோ அல்லது இவர்களது பார்வையில் இவர் அமர்ந்திருப்பாரே ஆனால் அவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது ஒரு ஐம்பது சதவீதத்திலிருந்து ஐம்பத்தஞ்சு சதவிகிதம் பிரமாதமாக இருக்கும்.
ஆனால் அதே சமயம் இந்த சிம்மராசி மெய்யன்பர்கள் ஜனனம் எடுத்த காலத்திலே இந்த குரு பகவான் சனீஸ்வர கிரகத்துக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய பூச நட்சத்திரம், அனுராதா நட்சத்திரம், அனுஷம், உத்தரட்டாதி ஆகிய இந்த மூன்று நட்சத்திரங்களில் இந்த குரு பகவான் அமர்ந்திருப்பாரேயானால், அல்லது உங்களது ஜாதகத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்து மூணு ஏழு பத்து அவரோட பார்வை, சனி பார்வை, அதில் இந்த குரு பகவான் இருந்தாலும் பிரம்மஹத்தி பிரம்மஹத்தி தோஷம்னு பேர். இதே இந்த குரு பகவான் உங்களது ஜாதகத்திலே ராகுவோடு சேர்ந்து இருப்பாரேயானால், இல்லை ராகு நட்சத்திரத்தில் அமர்ந்திருப்பாரேயானால் ஐம்பதுக்கு ஐம்பது. இதே இந்த குரு பகவான் உங்களது ஜனன காலத்திலே கேதுனுடைய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய அஸ்வினி மகம் மூலம் ஏழாம் வந்து அமர்ந்திருப்பாரே ஆனால், அல்லது கேதுனுடைய பார்வை பெற்ற கேதுவோனுடன் சேர்ந்து இருந்தாலும் பிரம்மஹத்தி தோஷம். அவளுக்கெல்லாம் கொஞ்சம் போகிறோம் தான் பலன் நடக்கும். நாற்பது சதவீதம் நடக்கும், இல்லை முப்பது சதவீதம் நடக்கும். அதே சமயம் இந்த சிம்மராசி மெய்யன்பர்கள் ஜனனம் எடுத்த காலத்தில் தசாபுத்தி என்ன என்று முதல் பார்த்து கொள்ளுங்கள். தற்போது நடக்கக்கூடிய தசாபுத்தி என்ன என்று பாருங்கள். எல்லாரும் சொல்லுவா, நாற்பது வயசு ஆயிடுத்துன்னா எந்த தசாபுத்தியும் வேலை செய்யாது, நீங்கள் எதுவுமே ஜாதகமே பார்க்க வேண்டாம், பொண்ணை கொடுங்க பையனை கொடுங்க எல்லாம் செய்யுங்க அப்படியே இப்படின்னு சொல்லுவா எல்லாரும். அந்த மாதிரி சாஸ்திர விதியில் சொல்லவே இல்லை. அந்த ஜாதகங்கிறது கிர கிரகங்கள்ங்கிறது வந்து ஜனனம் எடுத்த காலத்திலேருந்து மரணம் வரைக்கும் கண்டிப்பாக பேசத்தான் பேசும். அதுதான் பேசும், ஜனன காலத்தில் இருக்கிறது தான் பேசும். அப்படி உங்களுக்கு தற்சமயத்தில் இந்த குரு பெயர்ச்சி காலங்களில் காலத்திலே உங்களுக்கு தசாபுத்தி சுபக்கிரக தசையாக இருந்தால், சுபக்கிரகங்கள்னா யாரு? சந்திரன், புதன், குரு, சுக்கிரன். இவருடைய தசாபுத்தி நடக்குமே ஆனால் கண்டிப்பாக சிம்மராசி மெய்யன்பர்களுக்கு அறுபத்தைந்து சதவிகிதம் சுப பலனே நடக்கும்.
ஆனால் அதே சமயம் சிம்மராசி மெய்யன்பர்களுக்கு தற்போது நடக்கக்கூடிய தசாவாக இருக்க இருக்குமா, அதாவது அசுபக்கிரக தசை நடக்குமே ஆனால், அசுபக்கிரக தசைன்னா யார் யார்? சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது, இவன் அஞ்சு பேரும் அசுப கிரகங்கள். இந்த அசுப கிரக தசை வந்து நடக்குமே ஆனால் அந்த சிம்மராசி மெய்யன்பர்களுக்கு இப்பொழுது வெறும் முப்பத்த முப்பது இல்லை முப்பத்தஞ்சு சதவிகிதம் தான் சுப பலன் கிடைக்கும். அறுபத்தஞ்சு சதவிகிதம் அசுப பலன் தான் கிடைக்கும். ஆமாம், சூரியன் வந்து மித்திர கிரகம் தானே, செவ்வாயும் மித்திர கிரகம் தானே, சனி வந்து சமமானவராச்சே, நீங்களே இப்படி சொல்கிறீல அப்படின்னா, மித்திர கிரகம் தான், நண்பன் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த அசுப கிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஃபிஃப்டி பர்சன்ட் அசுப கிரகம், செவ்வாய் பகவான் முக்கால்வாசி செவன்டி ஃபைவ் பர்சன்ட் அசுப கிரகம். அதை வச்சு தான் நான் சொல்கிறேன். சனீஸ்வர கிரக பகவான் முழுக்கவே நூறு சதவீதமே பாவி. ராகு ஐம்பது ஐம்பது, கேது பார்த்தீங்கன்னாக்கா முழுக்கவே நூறு சதவீதமாக பாவி தான். அதனால தான் இதை வந்து உங்களுக்கு டேலி பண்ணி சொல்கிறேன் நான். அதனால் சிம்மராசி மெயின்பர்கள்லாம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, சுபக்கிரக தசை நடக்கிறவாளாக இருந்தாலும் சரி, அசுபக்கிரக தசை நடக்கிறவாளாக இருந்தாலும் சரி, இந்த குரோதி வருஷமானது எல்லா ராசிக்காரர்களுக்கும் மிகவும் மோசமான போராத வருஷம். அதனால் எல்லாரும் என்ன பண்ணுறேன்னா, பதினாறு வாரம், அதாவது குரு பெயர்ச்சி ஆனதுக்கப்புறமா பதினாறு வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு வேதம் படித்த பிராமணர் அந்தணர், அதாவது வேத பாடசாலைகள்லாம் போனேன்னா அங்கே வந்து வாத்தியார்னு ஒருத்தர் இருப்பார். அவர் தான் பிருகஸ்பதி, அவர் தான் குரு.
அவரை குரு பகவானாக வரிச்சு ஒவ்வொரு வாரமும் மஞ்சள் கலர் ஒம்பது கஞ்சி வேஷ்டி, ஒம்பது கஞ்சின்னாக்கா ஒம்பது முழம் வேஷ்டி, அஞ்சு முழம் உத்தரியம், அந்த உத்தரியம் அதுலேயே இருக்கும். கருப்பு கொண்டக்கடலை, ஒரு முழு தேங்காய், வெத்தலை பாக்கு பழம் வச்சு அவள் வாழ்க்கை சக்திக்கு ஏற்ற மாதிரி தட்சணையை வச்சு அவர்கிட்ட கொடுத்து ப்ரகஸ்பதி குருவனுடைய அவரை ப்ரகஸ்பதி கிரகமாக நினச்சிண்டு அவர் திருப்பாதங்களை சாஷ்டாங்கமாக வந்து நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்கிக்கிங்கோ. ரொம்பவும் நல்லா இருக்கும். ஏன் பிராமணனுக்கு கொடுக்கணும்? அதே மாதிரி நித்தியமும் பிராமண தத்துவத்தை வந்து கொஞ்சம் கூட தவறாமல் நித்தியமும் சந்தியாவந்தனம் பண்ணி காயத்ரி ஜபம் பண்ணுற பார்த்தீங்களா, அவளுக்கு கூட கொடுக்கலாம், அந்த பிராமணனுக்கும் கொடுக்கலாம். ஆனால் எல்லாரும் தான் புனல் போட்டுருக்கா புனல் போட்டுருக்கா மொத்த பேரும் பிராமணன் நினச்சிக்காதீங்க. பிராமணன் யாருங்கிறத முதல்ல தேர்ந்தெடுங்க. வேதம் படித்தவா யார் இருக்கா, என்ன ஏது அப்படிங்கிறத தேடி கண்டுபிடிச்சி கொடுங்க. ஏன்னா இந்த குரு பகவான் வந்து அந்தணர் தான், பிராமணன் தான். சாட்சாத்து பரமேஸ்வரனே சொல்லிருக்கார், நீ என்னை வந்து பார்க்கறத விட, அதாவது கோவிலுக்கெல்லாம் யாரையும் போக வேண்டாம் நான் சொல்ல, எல்லாரும் கோவிலுக்கு போங்கோ, சுவாமி போய் பாருங்கோ, நவகிரகத்துக்கு எல்லாம் செய்யுங்கோ, தட்சிணாமூர்த்திக்கு செய்யுங்கோ. ஆனால் எல்லாத்துக்கும் முன்னாலேயே இந்த மாதிரி பிராமணன் ஒருத்தருக்கு வந்து இதை செஞ்சுட்டு போனேன்னா தான் நீங்கள் அங்கே போய் செஞ்ச பலனானது கிடைக்கும்ட்டு சாட்சாத்து பரமேஸ்வரனே சொல்கிறார். வேதத்திலே வருது அது. அதனால் எல்லாரும் சிம்மராசி மெய்யன்பர்கள் இந்த குரோதி வருஷம் முழுவதும் மற்றும் விசுவாவசு தமிழ் வருஷம் சித்திரை மாதம் வரை பிரகஸ்பதி கிரக பகவான் குரு பகவான் ரிஷபராசியில் அமர்ந்து கொண்டு உங்களுக்கு மேலும் மேலும் சகல ஐஸ்வர்யத்தையும் சகல க்ஷேமங்களையும் சத்சந்தான பாக்கியத்தையும் வியாபார அபிவிருத்தியையும் பிரமாதமாக கொடுப்பார். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவருடைய அனைவரும் குரு பகவானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் ஆசியையும் பெற்று வாழ்க்கையிலே மிகவும் சௌக்கியமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நாளை கன்னியாராசி மெய்யன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது எப்படி இருக்கும் என்பதை பற்றி முழு விளக்கமாக சொல்ல இருக்கின்றோம். சுபம் அஸ்து.